ஏங்க, ஆதவ் அர்ஜுன் விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர்.
சரி.
அவங்க பார்வை என்னன்னா, அர்ஜுன் இதோட போயிடணும், நாம ரைடு கீடு விட்டோம்னா விசிகால இருந்து போயிருவாரு அப்படின்னு பாக்குறாங்க.
ம். ம்.
அவங்க என்னென்ன கோட்பாடு அரசு சொல்லுதோ அந்த கோட்பாட்டை இங்க திணிச்சிருவாங்க, அதுதான் ஆபத்து. ஆகையால் ரெண்டு சீட்டு எண்ணிக்கை முக்கியம் இல்ல, நம்முடைய இலக்கு தான் முக்கியம், மோடியை இந்தியாவிலிருந்து அப்புறப்படுத்துதான் முக்கியம் என்பதால் தலைவர் ஒத்துக்கிட்டாரு. நாங்க கோட்பாட்டிலே ஒத்துக்கிட்டோம்.
ம்.
இதுல உங்களுக்கு என்ன வலிக்குதுங்கிறேன் மற்ற ஆளுக்கெல்லாம். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது நாங்க ஏன் சொல்றோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பலமான நபர்கள் கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது.
ம்.
அர்ஜுன் மாதிரி இன்னும் நூறு அர்ஜுன் கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக மாறிடக்கூடாது.
ஓ.
இப்படி ஒரு அச்சம் இருக்கு பாஜகவுக்கு.
சரி. சரி.
அப்ப தென் மாநிலத்துக்குள்ள புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அடுத்து தந்தை பெரியாருக்கு அடுத்து தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு நிற்கிறார்ல, அதுதான் பதட்டத்தை உண்டாக்குது. நீங்க அர்ஜுன் வீட்டுல ரைடுங்கிறது, இடி ரைடு, அமலாக்கத்துறை ரைடுலாம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். சரி.
ஏன்னா பய எதுக்குங்க பயப்படணும்?
பயம் இல்லையா? மடியில கனம் இல்லையா?
மடியில கணர் தான் பயப்படணும்.
சரி. ம்.
பாஜக ஒரு பதட்டம் உண்டா என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டை தாண்டி வெவ்வேறு மாநிலங்களை போட்டிடுறோம்ல, அதுதான் அவங்களுக்கு ஒரு பதட்டத்தை உருவாது, பதறாங்க, அவங்க சித்தாந்தம் உடையுது.
ம். ம். ம்.
இப்ப தெலுங்கானா தலைவர் பிரச்சாரத்துக்கு போவாரு, கர்நாடகா போவாரு, கேரளா போவார்ல, அப்ப அவங்க சித்தாந்தம் உடையுதுல. அதிமுக மேல நீங்க ரைடு ரைடு பண்ணி பிடிச்ச பணம் என்னாச்சு?
ம். ம்.
அதிமுக ஆட்சியில ரைடு பண்ணி பிடிச்ச பணம் என்னாச்சு? சேகர் ரெட்டி என்ன ஆயிட்டாரு? ஓபிஎஸ்ல வந்து அலுவலகத்தை ரைடு பண்ணீங்க என்னாச்சு?
இல்ல, என்னாச்சுங்கிறது இப்ப ஆதவ் அர்ஜுனுக்கு என்னாச்சுன்ற மாதிரி வந்துருச்சே.
நீங்க இந்த ரைடுனால விடுதலை சிறுத்தைகளை மிரட்டக்கூடாது.
ம்.
மிரட்டி பாக்குறதுங்கிறது வந்து வேகாது. இந்த அந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது.
சரி.
ஏன்னா வந்து இது எளிய மக்களுடைய கட்சி, நாங்க முதலாளி கட்சி கிடையாது.
ஏங்க இன்னைக்கு மார்ட்டின் லூத்தரோட மருமகனுங்க முதலாளித்துவ கட்சியா மாறிட்டீங்க, அதனாலதாங்க.
அந்த அந்த ஒரு பேரு தாங்க பிரச்சனை.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்ட செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். குறிப்பா ஒரு வழியா கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு. ஏன் இவ்வளவு இழுபறி? நீங்க சொன்ன அந்த மூன்று அப்படிங்கிற இலக்கு ஏன் தவற விட்டது? சமாதானமா சமரசமா என்ன?
இல்லை, மூன்றுங்கிறது எங்க இலக்கு.
ம்.
சமாதானம் சமரசம்லாம் ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கும்போது சில அடிப்படை சமரசங்கள் தேவைதான். ஏன்னா வந்து நாம எது யாரை எதிர்க்கிறோம் நம்முடைய
ஆனா இணையதளங்கள்லாம் அடிபணிதல் அப்படிங்கிற போயிட்டு இருக்கு.
இல்லை, அது வந்து என்ன சொல்றேன்னா, எங்க எங்க தோழர்களே சிலருக்கு புரிதல் இல்லாமல் இல்லை இல்லை சில இல்லை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதுல நிதானமா சரியா எடுப்பார்.
உங்க உட்கட்சிகளே இப்படி சிக்கல் இருக்கே, அதனால தான் கேட்கிறேன் நான்.
இந்த காலதாமதம் கூட என்னன்னா வந்து இழுபறி காலதாமதம் கூட என்னன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுவதை அப்படியே சரி அப்படியே செய்கிறதா அப்படின்னு ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, ரெண்டு சீட்டு பானையில நிற்கிறது, உறுதியா இருக்கணும் அப்படின்னு. மூணாவது, ஒரு பொது தொகுதி, கள்ளக்குறிச்சோ அது பெரம்பலூரோ ஒரு பொது தொகுதி. அப்ப இது கொடுத்தா நமக்கு நல்லது, ஒரு மூன்று தொகுதி கொடுத்தாங்கன்னா நம்ம நல்லது, கூட்டணி ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கு ஒரு மரியாதை ஏற்படும் அப்படின்றது எதிர்பார்ப்பு.
ம், ம்.
இது எதிர்பார்ப்பு.
ம்.
ஆனால் கூட்டணிக்குள் இருக்கிற மற்ற கட்சிகளுடைய நிலைப்பாடு, தோழமை கட்சிகளுடைய தொகுதி பங்கீடு, இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு நிதானமான முடிவை, குறிப்பா நம்முடைய எதிரியை வீழ்த்தணும் பாஜகவை, சித்தாந்த பாஜகவுடைய ஆர் எஸ் எஸ் கோட்பாடை வீழ்த்தணுங்கிறக்காண்டி தான் இந்த முடிவுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் வந்தார்.
ம். ம், ம்.
நேற்று அந்த ஒப்பந்தத்தையும் கையெழுத்திட்டார். எங்களுக்கு உள்ளபடியே சில வருத்தங்கள் இருந்தாலும் இந்த தேர்தலை பாஜகவை வீழ்த்த வேண்டிய நோக்கத்தினால் நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கோம்.
ம். இல்ல சார், ஓகே, நீங்க சித்தாந்தத்துக்காக சொல்றீங்க, ஒரு கொள்கைக்காக சொல்றீங்க, மாற்று கருத்து இல்லை. கூட்டணி தர்மத்தை ஃபாலோ பண்றீங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா உட்கட்சிக்காரர்களே புலம்புற அளவுக்கு செயல்படுவது சரியான்ற.
இல்லை, எதிர்பார்ப்பு இருக்கும்ல, நீங்க எங்க கட்சிக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு, எனக்கே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ம். ம்.
சரி, ஒரு பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கிறது சரி, தப்பு இல்லை.
ம்.
அந்த எதிர்பார்ப்பை திமுக கூட்டணி பூர்த்தி செய்யல வருத்தம் சிலருக்கு இருக்கலாம்.
ம்.
ஆனால் நாம் யாரை வீழ்த்துறோம்? இன்றைக்கு இந்த கையெழுத்துல கையொப்பமிட்டதால் பாஜக பதறுகிறது, பாஜக பதட்டமா இருக்கு.
ம்.
ஏனென்றால் எப்படியாவது இந்த கூட்டணியிலிருந்து தலைவர் வெளியே வந்துருவாரு, ஆஹ் ஏடிஎம் போயிடுவாரு அப்படிலாம் ஊடகங்கள் பத்திரிகை அச்சு பத்திரிகை எழுதுனுச்சு.
ம்.
இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாரு, அதிமுக நாலு சீட்டு. அந்த பச்சோந்தி வேலையை எந்த காலத்திலும் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் செய்ய மாட்டார். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி சந்தர்ப்பவாத அரசியலை செய்தனால்தான் இன்றைக்கு தனி தேர்தல் களத்தில் தனிமைப்பட்டிருக்காங்க. அவங்க யாரோட கூட்டணி இன்னைக்கு தெரியாது, இப்போ வரைக்கும் யாரோட கூட்டணி தெரியாது.
சரி, ஆமா, முடியாது.
பாஜக பேசுறாங்க, அதிமுக பேசுறாங்க. அதே மாதிரி தான் தேமுதிக சந்தர்ப்பவாத அரசியல்னால் தான் அவர்கள் பாஜக பேசி இன்னைக்கு தேமுதிக வந்து ஏடிஎம் கிட்ட போய் சீட்டு பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி தான் ஒரு கட்சி, ஒரு முக்கியமான கட்சி சந்தர்ப்பவாத அரசியல்னால் தான் இன்றைக்கு அனாதையா இருக்கு. நான் பேர் சொல்ல விரும்பல.
சரி, ஓகே.
ஆனால் ஏன் சொல்றேன்னா, நீங்க தேர்தலுக்காண்டி, சீட்டுக்காண்டி, எண்ணிக்கைக்காண்டி, பணம் பேரத்துக்காண்டிலாம் நீங்க கூட்டணி மாறினீங்கன்னா பொது மக்கள்கிட்ட நம்பிக்கை இல்லாதனம் ஏற்பட்டுரும்.
ம். ம்.
பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளாது.
ம்.
இங்க எத்தனை கட்சி காணாம போயிருக்கு. அப்படி எத்தனையோ அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்துல சீட்டுக்காண்டியும் நோட்டுக்காண்டியும் பேரம் பேசி சமரசமாய் காணாம போயிட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கடந்த சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எங்களுக்கு பத்து சீட்டு கேட்டோம், பன்னெண்டு சீட்டு கேட்டோம், எங்களுக்கு ஆறு சீட்டு கொடுக்கும் போது கூட நாங்கள் கையொப்பமிட்டோம். என்ன காரணம்னா, பொது எதிரிகளை வீழ்த்தணும், சாதியவாதிகளை வீழ்த்தணும், மதவாதிகளை வீழ்த்தணும், ஒரு கோட்பாட்டு மதவாத கோட்பாட்டை இங்க திணிக்கிற சக்தியில தனிமைப்படுத்தணும், சாதிய வன் வன்கொடுமைகளை செய்கின்ற கட்சிகளை தனிமைப்படுத்தணும்.
ம்.
இன்னைக்கு நான் உள்ளபடியே சொல்றேன், இந்த கூட்டணியில் நாங்கள் இரண்டு செட்டு கெட்ட கிடைச்சது வெற்றி.
ம்.
என்னன்னா, ரெண்டுமே பானையில் நிக்கிறோம் ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியை நாங்கள் தனிமைப்படுத்திருக்கோம், இதாங்க வெற்றி. இன்னைக்கு பாஜக ஒரு கட்சி வந்து எந்த கூட்டணி சேர மாட்டான் போய், அங்க யாரு கூட்டணிக்கு போக மாட்டாங்க.
ம். ம்.
அந்த கூட்டணிக்கு அந்த கூட்டணிக்கு போறவங்க யாரு? சாதியவாதிகள் போறான்.
வாசன் இருக்காருல்ல.
வாசன் யாரு ஓட்டு போடுவா?
ம். ம்.
நீங்க வாசனுங்களை யாரு ஓட்டு போடுவா?
ஓபிஎஸ் போறான்னு சொல்றாங்க, டிடிவி போறான்னு சொல்றாங்க.
நீங்க யாருங்க போனாலுமே பாஜகங்கிறது தமிழ்நாட்டில் தமிழ் மக்களால் தனிமைப்படுத்தப்பட்ட கட்சி தான்.
ம்.
நீங்க அப்படிதான் பாக்குறோம் நாங்க.
சரி.
ஏன்னா எங்க இந்தியா கூட்டணி, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய முஸ்லீம் லீக்கு, திமுக ஒரு பலமான கூட்டணியா இருக்கு. இது கொள்கை கூட்டணியா இருக்கு.
ம். ம்.
நீங்க அப்படி பார்க்கணும். எங்க கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி, அதெல்லாம் சந்தர்ப்பவாத கூட்டணி.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல தேமுதிகவோ இல்ல மற்ற பாஜக ஏடிஎம்கேயோ சந்தர்ப்பவாத கூட்டணி. அவங்களுக்கு கோட்பாடு கிடையாது, அவங்களுக்கு ஒரு நோக்கம் இல்ல.
இன்னைக்கு அவங்க ஏடிஎம்க்கும் நீ கடுமையா போய் பாஜக விமர்சிட்டாங்கல்ல சார். ஏவி சி வி சண்முகம் நேத்து சி வி சண்முகம்லாம் நேற்று கடுமையான விமர்சனம் சார்.
ஏங்க பி டீமுங்க
நீங்க ஏன் அப்படி அவர் கார்னர் பண்றீங்க?
அதிமுக பாஜக, அதிமுக பாஜக பி டீம். சரி, அதிமுக கோட்பாடு என்ன சொல்லுங்க? யார பிரதமர் அறிவிக்க அறிவிக்கிறாங்க? அதிமுக யார பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க போறாங்க?
அது தேர்தல் பண்ணி முடிவு பண்ணுவாங்க.
அது தப்பு இல்ல. இப்ப நாங்க சொல்றோம்ல, ராகுல் காந்தி பிரதமர் சொல்றோம்ல, இந்தியா கூட்டணி
அதுக்காக திமுக கூட்டணி ஒரு பிரதமர் வேட்பாளர் அடிச்சு அவங்க எப்படி எப்படிங்க அறிவிக்க முடியும்?
அப்படி கிடையாது. நீங்க யாரோட கூட்டணி வைக்க போறீங்க, நீங்க யாரு பிரதமர் வந்து ஆதரிக்க போறீங்கன்னு இருக்குல்ல, நீ மக்கள் சொல்லணும்ல, மக்களை ஏமாத்தக்கூடாது.
ம்.
இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை எடப்பாடி ஏமாத்துறாருங்கிற, சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாருங்கிற. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு ஒரு கோட்பாட்டு எதிரியாக பாஜக வீழ்த்துறோம், பாட்டாளி மக்கள் கட்சியை தனிமைப்படுத்துறோம். எங்க அரசியல் தெளிவா இருக்கும். நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த கூட்டணியில ரெண்டு சீட்டு பானை சின்னமோ இல்ல மோதிர சின்னமோ எந்த சின்னம் கிடைச்சாலும் ரெண்டு சீட்டு எங்களுக்கு அங்கீகாரமான சீட்டா தான் வெற்றி பெற போறோம்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கு பாட்டாளி கட்சி நிலை என்ன? தேமுதிக நிலை என்ன? சரி, ஏடிஎம்கே தமிழ்நாட்டில் பெரிய கட்சி, ஏடிஎம்கே நிலை என்ன?
சரி, தேசிய கட்சி பாஜக நிலை என்ன? எல்லாத்தையும் கூவி கூவி கூப்பிடுறாங்க. இந்த பிளாட்ஃபார்ம்ல விற்பான்ல, இங்க வா இங்க வா, ரெண்டு ஒரு ரூபாய்க்கு ரெண்டு, ஒண்ணு ஒண்ணு, பத்து ரூபாய்க்கு அஞ்சு, அந்த மாதிரி கூவி கூவி அழைக்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
ஏடிஎம் அப்படியே கூவி கூவி அழைக்கிறாங்க. ஏங்க, ஒரு பெரிய கட்சிங்க. அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது அந்த அம்மா தெரியும் எல்லாரும் போவாங்க, அந்த அம்மா தெரியும் எல்லா கூட்டணி செலவு போவாங்க. ஆனால் இந்த எடப்பாடியுடைய கூட்டணி கூட இருக்காங்களே, இவங்க பூரா யார் தேடி போறாங்க?
ம். ம்.
தேமுதிக விட போய் தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒன்றும் பலமே இல்லை. அப்போ ஒரு பலமான அரசியல் கூட்டணி, கோட்பாட்டு கூட்டணி, தெளிவான கூட்டணி, இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, விடுதலை சிறுத்தைகளுக்கும் கூட்டணி. நாங்க வந்து ஒரு கோட்பாட்டுக்காண்டி இருக்கோம். ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு உறுதியான சனாதனத்தை வேறறுப்போன்ற கோட்பாட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
நாங்க சந்தர்ப்பாத அரசியல் பண்ணல. சீட்டுகள் குறைஞ்ச நாங்க வந்து அங்கிட்டு போறோம், இங்கிட்டு போறோம், அங்கிட்டு தலை சாரம், இங்கிட்டு தலை சாரம். எங்க தலைவருடைய பேட்டி எடுத்துங்க, தேர்தல் காலத்துல அவர் கடைசி வரையும் கொடுத்த நேர்காணல் பாருங்க.
ம்.
ஒவ்வொரு நேர்காணலும் தெளிவா இருக்கும். சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம், அதான் திமுக இருப்போம். நாங்க ஒரு சீட்டுக்கு எக்ஸ்ட்ரா கேட்கிறோம், கூடுதலா கேட்கிறோம்னு தான் சொல்லுவார் ஒழிய, இல்ல இல்ல எங்களுக்கு சீட்டு எண்ணிக்கையில தப்பா இருக்கு நாங்க வெளியே போகணும்னு சொல்ல மாட்டாரு.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சர்ச் பிரேக்கிங் நியூஸ் போய்கிட்டு இருக்கு. என்னன்னா, நீங்க தொடர்ந்து எல்லா கட்சியிலுமே இடி, ஐடி ரைட் போயிருச்சு.
ம்
முதல் முறையாக துணை செயலாளர் ஆதவ் அர்ஜுனன், ஆதவ் அர்ஜுனாலே இப்ப இன்னைக்கு சர்ச்சை இந்த மாதிரி ஆயிடுச்சு.
துணை பொதுச் செயலாளர்
அவர் வீட்டு ரைடு நடந்திருக்கு. இதுக்கு என்ன உங்க பதில், என்ன சொல்ல போறீங்க?
ரைடுங்கிறது யதார்த்தம் தான். இது வந்துட்டு டார்கெட்லாம் கிடையாது.
டார்கெட் ஆயிட்டீங்களாங்க நீங்களும் இப்ப?
நீங்க தெரிஞ்சுக்கங்க.
ஆ.
எங்க எங்க எங்களுக்கு ரைடு வருது இல்ல, நாங்க பெருமையா கொள்றோம்.
ம்.
இது வந்து இது வந்து பெருமை தான்.
இதுல பெருமையா உங்களுக்கு?
ஆமா, எங்களையும் ரைடு பண்றாங்களா? இப்ப விடுதலை சிறுத்தைகள் ரைடு பண்ற வந்திருக்குல்ல.
ம்.
ஆதவன் அர்ஜுன் அவர்கள் கட்சிக்கு வந்து ஒரு மாத காலம் ஆகுது, கட்சியில சேர்ந்திருக்காரு.
ஓகே.
அப்ப ஒரு பெரும் ஒரு அரசியல் சித்தாந்தம் உள்ளவர், தந்தை பெரியாரை ஏற்றுக்கிட்டாரு, அண்ணாவை ஏற்றுக்கிட்டாரு. அவர் உறுதியா இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா சனாதன சக்திகள்னு சொல்றாரு, பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, பேச ஆரம்பிச்சது.
அம்பேத்கர் பத்தி பேசுறாரு. இதுவே பாஜக பதட்டம் தாங்க. ஒரு அறிவாளிங்க ஆதவ் அர்ஜுன், ஒரு அறிவாளி, சிறந்த சிந்தனையாளர், எழுச்சி தமிழர் ஏத்துக்கிட்டாரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்படி சிந்தனையாளரை பாஜக என்ன நினைக்குதுன்னா, விடுதலை சிறுத்தைகள் வெற்றிக்கு ஆதவன் அர்ஜுன் பங்கு இருக்குமா?
அவர் தேர்வு வகுப்பாளர் வேற.
ஆஹ் தேர்தல் வகுப்பாளர் வேற. அப்ப என்ன செய்ய போறாரு? இப்ப நாங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் பண்றோம் ஊடக சம்பந்தமா.
ம்.
அது வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் அர்ஜுன் தான் செய்யறாரு.
ம். ஆ. சரி.
அப்ப இப்படிலாம் பண்ணும்போது பாஜக ஒரு பதட்டம் வராதா?
பா- பாஜகவா நீங்க அரசியலா மட்டும்தான் தனிப்படுத்த பாக்குறீங்க. இப்ப இந்த இன்வால்வ் இந்த ஐடி ரைட்ல ஏதாவது உண்மை வெளிவந்தா, பதுக்கப்பட்டிருந்தா, நீதி மோசடி நடந்திருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஒண்ணுமே உண்மை வராது, ஒண்ணுமே வராது. அவர் பக்காவா வருமானம் எடுத்துட்டு கட்டுறாரு, பக்காவா தொழில் பண்றாரு, எல்லாமே டீட்டெயிலா பக்காவா வச்சிருக்காரு.
சரி. சரி.
அவருக்கு வந்து அவருடைய ஓப்பன் தான் அவர் வந்து அவர் தொழில் எல்லாமே வந்து ஓப்பன் தான் வச்சிருக்காரு, எதுவும் மறைமுகமா செய்யல.
இல்லைங்க, ஒரு சில தகவல் கசியாமலா, குறைஞ்சபட்ச ஆதாரம் இல்லாமலா ஒரு ஐடி நிறுவனம் ரைடு செய்யுது?
நீங்க இந்த ரைடுனால விடுதலை சிறுத்தைகளை மிரட்டக்கூடாது. மிரட்டி பாக்குறதுங்கிறது வந்து வேகாது. இந்த அந்த பருப்பெல்லாம் இங்கே வேகாது.
சரி,
ஏன்னா வந்து இது எளிய மக்களுடைய கட்சி, நாங்க முதலாளி கட்சி கிடையாது.
ஏங்க இன்னைக்கு மார்ட்டின் லூத்தரோட மருமகனுங்க முதலாளித்துவ கட்சியா மாறிட்டீங்க.
அந்த அந்த ஒரு பேரு தாங்க பிரச்சனை.
அதனாலதாங்க அதனாலதான்
இல்ல அந்த இல்ல அந்த பேரு தான் பிரச்சனை.
அதனாலதான் இடி ரைடுன்னு சொல் இடி ரைடு ஐடி ரைடு அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்கீங்கள நீங்க.
இல்ல அந்த பேரு தான் பிரச்சனை. பாவம் பாவம் உண்மையிலே இல்ல உண்மையிலே அர்ஜுன் பாவம்.
அப்ப நீங்களும் ஒரு முதலாளித்துவ கட்சி ஆயிட்டீங்களோ அப்படின்னு ஆயிடுது இல்ல.
என்னன்னா அந்த வீட்டுல பொண்ணு எடுத்து காதல் திருமணம் பண்ணாத தப்பு. அவங்க மாமனார் ஒரு தொழில் பண்றாரு, அந்த தொழில்ல அவர் முன்னேறாரு.
ம்
அப்ப அது தொழில் தாங்க.
ம்
அவர் கஞ்சா விற்கிறாரா இல்ல சாராயம் விற்கிறாரா சொல்லுங்க? இல்ல அர்ஜுன் அல்ல அர்ஜுன் வந்து தப்பான தொழில் பண்றாரா சொல்லுங்க?
அது வேற.
அவர் வந்து ஒரு இன்னைக்கு எல்லா மாநிலங்களும் நடக்கிற லாட்டரிகளை பயன்படுத்துறாங்க, விற்கிறாங்க. அது அரசே நடத்துது இல்ல.
இல்ல அதை மறுக்கல. இப்ப டைரக்டா அதாவது இந்த இப்ப ரைடு கேஸ்ல ரைடு கட்சிகள்ல பிரதட்சத்திலும் இணைகிறதா அப்படின்னு கேள்வி வருது இல்ல?
இல்ல அவர் ஒரு தொழில் நிறுவனங்கள் பண்றாரு. ஒரு தொழில் சார்ந்த தேர்தல் நேரங்களை வந்து இப்படி மிரட்டி பார்க்கறது வந்து இயல்பாகவே பாஜகவுடைய செயல் திட்டம். அது வந்து பாஜக என்ன செய்யும்னா தேர்தல் நேரங்களில் யாரெல்லாம் பெரும் பணக்காரர்கள் இருக்காங்களோ, யாரெல்லாம் நமக்கு எதிராக பாஜக எதிராக இருப்பாங்களோ அந்த மாதிரி நபர்களை மிரட்டி பார்க்கறது அவங்களுடைய வேலை.
சரி.
ஏனென்றால் நமக்கு செந்தில் பாலாஜி ஒரு உதாரணம்.
ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் பிணை தராம வச்சிருக்காங்க. ஏனென்றால் மேற்கு மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி வெளியே வந்தாருன்னா மேற்கு மாவட்டத்தில் பாஜக பெரிய ஒரு அடியாகும்.
ம் ம்
ஏன்னா அவர் கோயம்புத்தூருடைய மேலிட பொறுப்பாளர் இருந்தார்.
ஆமா, உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பெரிய வெற்றி சொல்றாங்க.
புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு ஆஹ் வெற்றி. அப்ப அதனால இன்னைக்கு வெளியே வராம வச்சிருக்கு.
அது மட்டுமே காரணம் சொல்ல முடியாதுல்ல. ஒரு கரப்டர்னா குறைஞ்சபட்ச ஆதாரம் இல்லாம நீங்க அரசியல் பழிவாங்கன்னு எடுத்துக்கோங்க, ஏதாவது காரணம் இல்லாம அப்படி செய்ய முடியாதுல்ல.
இல்ல இல்ல காரணம் வந்து அவர் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாறுங்க.
ம்
அவர் திமுக பண்ணல, செந்தில் பாலாஜி அதிமுக பண்ணது.
ஆமா, அதிமுக.
நீங்க அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படின்னு பார்த்தா நீங்க எடப்பாடி பிடிச்சி உள்ள போடணும்ல.
ம்
எடப்பாடி ஓபிஎஸ் அங்க ஏங்க ஓபிஎஸ் இருக்கும்போது அவருடைய தலைமைச் செயலகத்தை ரைடு பண்ணாங்களே, சேகர் ரெட்டி தானே அவரு.
ஆமா
சேகர் ரெட்டி வீட்டுல ரைடு பண்ணி ரெண்டாயிரத்தாலாம் பிடிச்சாங்களே.
ஆமா
அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது கண்டெய்னர் எல்லாம் பிடிச்சாங்களே.
ஆமா.
மேற்கு மாவட்டத்துல கண்டெய்னர் மூணு கண்டெய்னர் பிடிச்சாங்க. என்னாச்சு அது? அதிமுக மேல நீங்க ரைடு ரைடு பண்ணி பிடிச்ச பணம் என்னாச்சு?
ம் ம்
அதிமுக ஆட்சியில ரைடு பண்ணி பிடிச்ச பணம் என்னாச்சு? சேகர் ரெட்டி என்ன ஆயிட்டாரு? ஓபிஎஸ்ல வந்து அலுவலகத்தை ரைடு பண்ணீங்க என்னாச்சு?
இல்ல என்னாச்சுங்கிறது இப்ப ஆதவர்ஜுனுக்கு என்னாச்சுன்ற மாதிரி வந்துருச்சே. உடச்சே கேட்கிறேனே, பிஜேபி நோக்கம் என்னன்றீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஏதாவது ஆதாரம் இல்லாமல் ஒரு சின்ன துருப்பு கிடைக்காமலா ரைடு வருவாங்க.
ஏங்க அவர் தொழிலதிபருங்க, அவர் வீட்டு பண்ணதான் செய்வாங்க. இது தப்பே இல்லைங்கிற நாங்க. அவர் தொழிலதிபர், அவர் வீட்டு பண்ணதான் செய்வாங்க. அது தேர்தல் நேரம் என்ன செய்வாங்க?
முதல்ல இருந்த நிலை வேற, இன்னைக்கு ஒரு அரசியல் முகமா இருக்காருல்ல அவரு.
அவர் ஏற்கனவே நடந்திருக்கு, அவருக்கு ஏற்கனவே ரயில் நடந்திருக்கு, அவங்க மாமனாருக்கு ரயில் நடந்திருக்கு.
ஓகே,
இதெல்லாம் தெரிஞ்சது தானே.
இன்னைக்கு ஒரு அரசியல் முகமா பேசப்படும் போது
அது நீ ஊடகம் தான் பெருசுப்படுத்துது.
இது ஏன் கேட்குறேன்னா, எந்த கட்சியிலுமே பார்த்தீங்கன்னா பொதுவா நீ இடி ரெய்டு ஐடி ரெய்டு இல்லாம இருக்க போறதே இல்லை. இந்தியாவில் எல்லா கட்சிகளுக்குமே அந்த இடி ரெய்டுங்கிறது பொது அப்படிங்கிறது விசிகாவும் பொருந்துமான்னு கேட்குறேன்.
இல்லை அப்படி கிடையாது.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ரெண்டு தொகுதி மட்டும் விடுதலை சிறுத்தை போட்டியிடல. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா நான்கு மாநிலத்திலும் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுறோம். குறிப்பா சொந்த சின்னத்தில் போட்டியிடுறோம். அப்படி சொந்த சின்னத்தில் போட்டியிடும் போது பாஜகவுக்கு ஒரு பதட்டம் உருவாகுது.
ம்.
பாஜகவுக்கு ஒரு பதட்டம் உண்டாகுது. என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டை தாண்டி வெவ்வேறு மாநிலங்களை போட்டியிடுறோம்ல, அதுதான் அவங்களுக்கு ஒரு பதட்டத்தை உருவாகுது. பதறாங்க, அவங்க சித்தாந்தம் உடையுது.
ம். ம். ம்.
இப்ப தெலுங்கானா தலைவர் பிரச்சாரத்துக்கு போவாரு, கர்நாடகா போவாரு, கேரளா போவார்ல, அப்ப அவங்க சித்தாந்தம் உடையுதுல. அவங்க நோக்கம் தென் மாநிலத்தை தான் பிடிக்கணும் வராங்க.
சரி.
அப்ப தென் மாநிலத்துக்குள்ள புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அடுத்து, தந்தை பெரியாருக்கு அடுத்து தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு நிக்கிறார்ல, அதுதான் பதட்டத்தை உண்டாக்குது. நீங்க அர்ஜுன் வீட்டுல ரைடுங்கிறது, இடி ரைடு, அமலாக்கத்துறை ரைடுலாம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். சரி.
ஏன்னா பய எதுக்குங்க பயப்படணும்?
பயம் இல்லையா? மடியில கனம் இல்லையா?
மடியில கனம் தான் பயப்படணும்.
சரி.
எங்களுக்கு மடியில கனமும் இல்லை, வழியில பயமும் இல்லை.
ம். சரி.
ஏனென்றால் இன்றைக்கும் தலைவர் சொல்லியிருக்காரு,
இல்ல என்ன பிரச்சனைனா மடியில கனம் இல்லைங்கிறது நீங்க சொல்றீங்க. ஆனா வந்திருக்க கூட ஒரு பெரிய பொருளாதார பலத்தோட உள்ள வந்திருக்காரு இல்லையா? அதனால ஒரு வர்றது இயல்பு தானே.
எந்த கட்சியில பொருளாதாரம் இல்லாம ஆள் இருக்காங்க?
ம்.
எல்லா கட்சியிலும் பொருளாதாரம் இருக்காங்க. ஏன் அம்பானி அதானி கிடையாதா பிஜேபியில? சொல்லுங்க.
ம்.
அவங்க பெரிய கோடீஸ்வரர் இல்லையா?
ஓ, அப்போ வந்து விசிக வந்து பொருளாதார ப- பலம் பெற்ற கூடாதுன்னு எதுவும்
அச்சம். விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பலமான நபர்கள் கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது.
ம்.
அர்ஜுன் மாதிரி இன்னும் நூறு அர்ஜுன் கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக மாறிடக்கூடாது.
ஓ.
இப்படி ஒரு அச்சம் இருக்கு பாஜகவுக்கு.
சரி.
அந்த அச்சத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் உடைப்போம்.
ம்.
எங்களுடைய கோட்பாடு உடைக்கும், எங்களுடைய கருத்தியல் உடைக்கும். நீங்க இப்ப ரெண்டு சீட்டு வாங்கிட்டேன் ரெண்டு சீட்டு வாங்கிட்டேன்னு சொல்லி எல்லாரும் சிலர் புலம்புறாங்க.
இல்ல.
நம்ம ஆதரவாளர் அடிப்படையில கூட புலம்புறோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா. சரி.
நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு சீட்டுங்கிறது எங்களுக்கு கம்மியா கூட இருக்கலாம் வச்சுக்கோங்க மன ரீதியா.
ம். அது உண்மைதானங்க.
ஆனால் இல்ல இல்ல எங்க எதிரி தான் முக்கியம்.
ஆ.
நாங்கள் யாரை எதுக்குறோம்?
ம்.
பாஜக அரசியல் கோட்பாட்டை எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டில் இந்தியாவில் மீண்டும் மோடி வந்துடக்கூடாது. இந்தியாவுல மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ஒற்றை ஆட்சி முறை வந்துடும், அதிபர் முறை ஆட்சி வந்துடும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் காலியாகி போயிடும். புரட்சியாளர் அம்பேத்கர் வடிவமைத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிச்சிருவாங்க. மனுஸ்மிருதி சட்டம் இங்க வந்துடும், மனு சட்டம் தான் இங்க பேசும் அப்படின்னு நாங்க சொல்றோம். எங்களுடைய பதட்டமே அதுதான். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது நாங்க ஏன் சொல்றோம்னா, அவங்க மனுஸ்மிருதி சட்டத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க, ஒற்றை ஆட்சி முறை கொண்டு வந்துருவாங்க. அவங்க என்னென்ன கோட்பாடு அரசு சொல்லுதோ அந்த கோட்பாட்டை இங்க திணிச்சிருவாங்க. அதுதான் ஆபத்து. ஆகையால் ரெண்டு சீட்டு எண்ணிக்கை முக்கியம் இல்ல, நம்முடைய இலக்கு தான் முக்கியம். மோடியை இந்தியாவிலிருந்து அப்புறப்படுத்துதான் முக்கியம் என்பதால் தலைவர் ஒத்துக்கிட்டாரு. நாங்க கோட்பாட்டிலே ஒத்துக்கிட்டோம்.
ம்.
இதுல உங்களுக்கு என்ன வலிக்குதுங்கிறேன் மற்ற ஆளுக்கெல்லாம்.
ஏங்க ஒரு அது ஏன் அந்த அந்த இது பண்ண முடியும் ஒரு அக்கறையின் விளைவாக.
எங்க அக்கறையில வந்து இன்னைக்கு காலைல அண்ணன் சமஸ் பேசினாரு, பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் சமஸ் பேசினாரு.
சரி. ம்.
மூத்த பத்திரிகையாளர் ரெண்டு மூணு பேர் பேசினாங்க என்கிட்ட.
சரி.
இது வந்து திமுக செஞ்ச வருத்தம் தான் அப்படின்னாங்க. அதை நானும் விளக்கி உங்களுக்கு சொன்னேன், வருத்தம் தான் இருக்கு, ஆனால் எதிரி யாருன்னு தீர்மானிக்கணும்ல.
சரி. ம்.
எதிரி யாரு?
உங்கள் ம்.
பாஜக. அவனை வீழ்த்தணும். ஏங்க உங்களுக்கு பெரிய வெற்றி என்ன இல்ல?
இல்ல நான் என்ன கேக்குறேன், ஓப்பனாக கேட்குறேனே, அடிபணி அடி அதாவது சமரசம், சமரசங்கிறத தாண்டி அடிபணிதான் அல்லது ஒரு அடிமை மனநிலைக்கு மாறிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழு எழுப்புறாங்க.
நான் உன்னோட சொல்லிடுறேன், எந்த காலத்திலும் தலைவர் எழுச்சி தமிழரை யாராலும் விளக்க விலைக்கு வாங்க முடியாது. இதுல உறுதியா சொல்லுவோம்.
ம்.
ஏனால் அவர் நினைச்சிருந்தாருன்னா இன்றைக்கு தலித் இயக்கங்கள் இருக்காங்களே, பூரா பாஜக அடிமை ஆயிட்டாங்களே, அந்த மாதிரி எங்களாலும் போயிருக்க முடியும்.
ம்.
எங்கள் தலைவருக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு எவ்வளவு விலை பேசுனாங்க பாஜகங்கிறத வெளியே தெரியும். ஆனால் நாங்க ஏன் போல? தந்தை பெரியாருக்கு அடுத்து, புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கருக்கு அடுத்து ஒரு அரசியல் சித்தாந்தத்தை, அரசியல் கோட்பாட்டை உறுதியா நிக்கிறோம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்த கோட்பாட்டுல உறுதியா நிக்கிறோம். அப்ப நாங்க உறுதியா நிற்கும் போது எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியம் இல்ல, எங்க இலக்கு தான் முக்கியம்.
ம்.
அப்ப எங்க இலக்கை அடைய வேண்டும் என்றால், மோடி அப்புறப்படுத்த வேண்டும் என்றால், இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் உழைப்பார்.
ஓகே.
இது வந்து நாங்க வந்துட்டு சும்மா அது போற போக்கெல்லாம் சொல்ல கிடையாது.
ம். ம்.
ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வரும் சொன்னாரு, வந்துச்சு. மூணாவது முறை மோடி வந்தா என்ன ஆபத்துன்னு சொல்றாரு தலைவர்.
ம். ம்.
மூணாவது முறை மோடி ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆபத்து? இந்திய அரசியலமைப்பு சட்டம் காலியாகி போயிடும். அந்த ஒற்றை காரணத்துக்காண்டி தான் இந்த கூட்டணியை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ஆதரிக்கிறோம்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. ஆதவ் அர்ஜுன் இப்போ இடி ஐடி ரெய்டு போயிருக்கு, ஒருவேளை ஆதாரங்களோ இதுவோ சிக்கினால் அதை எப்படி எதிர்கொள்வீங்க?
அது சாதாரண விஷயம். என்ன ஆதாரம் சொல்ல போறாங்க?
ம்.
இல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒண்ணுமே சிக்க போறது கிடையாது.
ம்.
நீ உண்மையை சொல்ற, சிக்க போறது. அவங்க விடுதலை சிறுத்தைகளை மிரட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க பாஜக.
அப்ப ஆதவ் அர்ஜுன் மிரட்டலையா? என்ன சொல்ற நீ?
ஏங்க, ஆதவ் அர்ஜுன் விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர்.
சரி.
அவங்க பார்வை என்னன்னா, அர்ஜுன் இதோட போயிடணும், நாம ரைடு கீடு விட்டோம்னா விசிகால இருந்து போயிருவாரு அப்படின்னு பாக்குறாங்க.
ம். ம். சரி.
அர்ஜுன் வந்து புரட்சி அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணாவை ஏற்றுக்கொண்டவர், எழுச்சி தமிழர் ஏற்றுக்கொண்டவர். அவர் பிளாங்க், இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் சேரல.
ம்.
அவர் தொழில் நிறுவனம் நடத்தினாரு, அவர் வந்து தேர்தல் வகுப்பாளர் இருந்தாரு.
ம். ம்.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை போச்சா இருக்காரு.
ம்.
அவரை மிரட்டி பாக்குறதுனால அவர் பயந்துருவாரா? பயந்துட போறாரா?
பயப்பட மாட்டீங்க.
அவரெல்லாம் பயப்பட மாட்டாரு, விடுதலை சிறுத்தைகளும் பயப்பட மாட்டோம். இந்த மாதிரி பல ரைடுகளை பார்த்தாச்சு தமிழ்நாட்டுல. ஆகையால் பாஜகவுடைய பாச்சா விடுதலை சிறுத்தைகளும் பலிக்காது.
ஓகே, காத்திரமான பதிலை சொல்லியிருக்கீங்க. உட்கட்சிக்காரர்கள் உட்கட்சியும் கூட சில விமர்சனங்கள் ஏற்பட்டிருக்குது, அதற்கும் நீங்க பதில் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே மக்களும் பதிலுக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு விவாத சூழலை அறக்களத்து நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. நன்றி.